உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
அட்லி டேரக்ஷனில் thalapathy vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா தேர்ட் டைம் பேரப் ஆயிருக்க படம் தாங்க thalapathy sixty three. So இந்த படம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய்க்கு பேரா பார்த்தீங்கன்னா நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா பேரப் ஆயிருக்காங்க அப்படின்ற கூட அப்டேட் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்துல இருந்து இன்னொரு அஃபிஷியல் மேசிவான அப்டேட்டை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இந்த படத்தோட ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்தி பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ட்வீட் பண்ணி தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த thalapathy sixty three படத்துல இருந்து ஒரு மேசிவான அப்டேட்டை பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. We would like to welcome the super talented Kathir on board Thalapathy sixty three அப்படின்ற மாதிரி அவங்க ட்வீட் பண்ணியிருக்காங்க. எஸ், கடைசியாக பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாள் அப்படின்ற படத்தில் ஹீரோவாக வந்த Kathir பார்த்தீங்கன்னா இந்த thalapathy sixty three படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியான அப்டேட் கிடைச்சிருக்குங்க. ஸோ பரியேறும் பெருமாள் அப்படின்ற ஒரு டிஃப்ரெண்டான கான்செப்ட்ல நடிச்சு ஸோ நம்ம எல்லாத்தோட அட்டென்ஷனையும் அட்ராக்ட் பண்ணவர் தான் நம்ம Kathir அவர்கள். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா thalapathy sixty three படத்தில் இருக்காரு அப்படின்ற போது ஸோ என்ன ரோலில் இருப்பாரு அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குள்ளயுமே ரொம்பவே அதிகமாக தான் இருக்கு. இது குறித்து இந்த படத்தில் ஜாயின் ஆயிருக்க Kathir அவர்களும் பார்த்தீங்கன்னா அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் அஃபிஷியலாக அதை ஷேர் பண்ணியிருக்காரு. Officially in Thalapathy sixty three proud and super happy that I will be a part of my dream project, thank you all so much அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா Vijay sir, Atlee sir, A G S cinema, Archana Kalpathi ma'am, A R Rahman sir, lyricist Vivek அப்படின்னு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டேங்க் பண்ணியிருக்காரு. Two thousand nineteen can't be better Thalapathy fans அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் இன் ஸ்மைலையும் போட்டிருக்காரு. ஸோ Kathir அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஆட் ஆயிருக்காரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் thalapathy sixty three இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட படம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ thalapathy vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் கோச்சாக நடிப்பார் அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் கிடைச்சிருந்துங்க. ஸோ thalapathy sports கோச்சாக நடிக்கிறார், நம்ம Kathir அவர்கள் என்ன ரோலில் நடிப்பாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது, Kathir இந்த படத்தில் என்ன ரோலில் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்தை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த படத்துக்கும் இசை பார்த்தீங்கன்னா நம்ம ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் தான் இந்த படத்துக்கும் இசையமைக்க அட்லி இந்த படத்தை டேரக்ட் பண்றாருங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் தீபாவளிக்கு நம்மளை என்டர்டைன் பண்ண வந்துகிட்டே இருக்கு. இந்த படத்துக்கான ஷூட்டிங்கோட பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபதாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ இப்போ இருக்க இந்த படத்துக்கான ஒவ்வொரு அப்டேட்டுமே பார்த்தீங்கன்னா தளபதி ஃபேன்ஸுக்கு இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பை அதிகம் தாங்க படுத்திருக்கு. சரி, இந்த அப்டேட் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, நீங்க ஏன் thalapathy sixty three படத்துக்காக எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.